செய்தியாளர் பாலச்சந்தர் வழங்க கேட்கலாம். பாலச்சந்தர், தமிழகத்தில் தொடர்ந்து மழை பெய்திருந்து கொண்டிருந்த சூழலில் தற்போது மழையானது வேதாரண்யத்தில் சற்று குறைந்திருக்கும் வேளையில் உப்பு உற்பத்தி தீவிரமடைந்திருக்கிறது. உப்பு வியாபாரிகள் என்ன சொல்றாங்க? இவ்வளவு நாள் மழையினால் உப்பு வியாபாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்துச்சு? இப்போ அவங்களோட கருத்துக்கள் என்னவா இருக்கு? விவரங்களை சொல்லுங்க.
வேதாரண்யத்தில் கடந்த இரண்டு நாட்களாக மழை சற்று ஓய்ந்துள்ளதால் உப்பு ஏற்றுமதி பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் தாலுகா அகஸ்தியன்பள்ளி, கோடியக்காடு, கடினல்வயல் ஆகிய பகுதிகளில் உள்ள ஒன்பதாயிரம் ஏக்கரில் உப்பு உற்பத்தி நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை துவங்கிய முதல் உப்பு பாத்திகளிலே மழைநீர் தேங்கி கடந்த மாதமே உப்பு உற்பத்தி முழுமையாக நிறுத்தப்பட்டு உப்பு ஏற்றுமதி மட்டும் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் வேதாரண்யத்தில் கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து பெய்த கனமழை காரணமாக வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களுக்கு லாரிகள் மூலம் உப்பு ஏற்றுமதி செய்யப்படும் பணிகள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. இதனால் உப்பு ஏற்றுமதி தொழிலாளர்கள் வேலையிழந்து இருந்தனர். இந்த நிலையில் வங்கக்கடலில் உருவாகியுள்ள புதிய புயல் காரணமாக நாளை முதல் டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு மிக கனமழை பெய்யும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் வேதாரண்யத்தில் மழை ஓய்ந்த நிலையில் தற்போது முழு வீச்சில் தாங்கள் சேமித்து வைத்துள்ள உப்பை சாக்கு மூட்டைகளில் அடைத்து லாரிகள் மூலம் வெளி மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் அனுப்பும் பணியில் தொழிலாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். மழை காலத்திற்காக சேமிக்க வைத்திருந்த உப்பை ஏற்றுமதி செய்யும் பணியில் தீவிரமாக உப்பள தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளதால் உப்பு ஏற்றுமதியாளர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பாலச்சந்தர்.